தனுசு ராசி வச்ச குறி தப்பாதுங்க. எப்போவுமே ஒரு டார்கெட்டை வச்சுக்கிட்டு அதை நோக்கியே பயணம் பண்ணுவீங்க. இலக்கு அப்படிங்கிறது பெருசு, அதற்கான ஒரு வேலை அப்படிங்கிறதும் பெருசு அப்படிங்கிறத உணர்ந்து கடினமாக உழைக்கக்கூடியவங்க. தன்னுடைய இலக்கினால் அடைந்த செல்வத்தையும் செல்வாக்கையும் மற்றவங்களுக்கும் ஈஸியாக தூக்கி கொடுத்துருவீங்க. இதை மற்றவங்க சர்வசாதாரணமாக அனுபவிச்சுக்கிட்டு உங்களையே ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. இப்படி இருந்தாலும் தனுசு ராசி அப்படிங்கிறது எப்போவுமே உயர்வை நோக்கியே பயணம் பண்ணுவீங்க. உங்கள் கூட இருக்கிறவங்க, அதாவது நெல்லுக்கு பாயிறது புள்ளிக்கும் பாயும் அப்படிங்கிற மாதிரி உங்கள் கூட இருந்தாவே அதற்கான உயர்வு அப்படிங்கிறத அவங்க ஈஸியாக எட்டிடலாங்க. இப்படி தான் மட்டும் வளராமல் தன்னை கூட இருக்கிறவங்களும் சேர்ந்து வளர வைக்கக்கூடிய, வாழ வைக்கக்கூடிய தனுசு ராசிக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த நம்மளுடைய தலையெழுத்து அப்படிங்கிறது என்னவோ தெரியல, இதுதான் நமக்கு தெய்வம் எடுத்த முடிவோ அப்படின்னு சொல்லிட்டு சில நேரங்களில் யோசிச்சிருப்பீங்க.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் 199க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள், கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். 30 நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, 1 ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க. இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம்.
ஏன்னா தனுசு ராசிக்கு உழைப்பும் உயர்வும் எப்போதும் வந்துக்கிட்டு தான் இருக்கும். இருந்தாலும் அதில் கஷ்டங்களும் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. நிறைய உறவுகளை இழந்திருந்திருப்பீங்க, நிறைய கஷ்டங்கள் அப்படிங்கிறத இப்போவும் கடந்து வந்துட்டு தான் இருக்கீங்க. இருந்தாலும் கஷ்டத்தை அந்த இடத்துல விட்டுட்டு அடுத்து என்ன பண்ணலாம், இந்த கஷ்டம் திரும்பவும் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உழைக்க, கடவுள் வந்துட்டு இந்த கஷ்டம் இப்படி டாலிடேட் பண்ணுறியா, உனக்கு வேறு கஷ்டம் தரேன் அப்படிங்கிற மாதிரி கடவுள் ஒரு பக்கம் யோசிச்சு யோசிச்சு உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துட்ருக்காரு. இப்படிப்பட்ட இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாங்க.
ஆக்சுவலாக நம்ம தமிழ்நாட்டில் சில நேரங்கள் ஜோதிடர்களுக்கே அவ்வளோ தெளிவில்லை, ராகு யார் கேது யார் அப்படிங்கிறதில்ல இவங்க கொடுக்கக்கூடிய பலன் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல ஜோதிடர்களுக்கே தெரியறது கிடையாது. அதாவது ராகு கேதுக்கள், நிழல் கிரகங்கள், சர்ப்ப கிரகங்கள், சாயா கிரகங்கள் இதோட எல்லாரும் முடிச்சுக்கிறாங்க. நீங்கள் கேரளாவெல்லாம் போய் பார்த்தீங்க அப்படின்னா நவகிரகங்களில் ராகு கேதுக்களுடைய நிலை ராசி மாற்றத்தை வச்சு மட்டுமே ஜோதிடமே சொல்லி முடிச்சிருவாங்க, ஜாதகமே பார்த்து முடிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு இந்த சர்ப்ப கிரகங்களுடைய அமைப்பு மாற்றம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. இதில் ராகு அப்படிங்கிறவர் ஒரு விஷப்பாம்பு, கேது அப்படிங்கிறவர் ஒரு விஷமற்ற ஒரு பாம்பு. அதாவது ராகு வந்துட்டு அதீத தைரியம் அப்படிங்கிறத கொடுப்பாரு, நமக்கு நிறைய கர்ம வினைகள், முன்னோர்களுடைய கர்ம வினை அப்படிங்கிறத கொடுப்பாரு. கேது அப்படிங்கிறவர் பற்றற்ற ஒரு தன்மை அப்படிங்கிறத கொடுப்பாரு. ஒவ்வொரு கிரகங்களுக்குமே ஒவ்வொரு நாள் இருக்குது பார்த்தீங்களா? ஞாயிறுக்கு சூரியன், திங்களுக்கு சந்திரன், செவ்வாய்க்கு செவ்வாய், புதனுக்கு புதன், வியாழனுக்கு குரு, வெள்ளிக்கு சுக்கிரன், சனிக்கு சனின்னு. அதே மாதிரி ராகு கேதுக்களுக்கு கிழமை இருக்கா ஜோசியர்னு கேட்டிங்க அப்படின்னா இல்லைன்னு பலர் சொல்லுவாங்க. ஆனால் இருக்குது. ஒவ்வொரு நாள்லையும் இந்த ராகு காலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1.5 மணி நேரத்தை ராகு எடுத்துப்பார். அதே மாதிரி யமகண்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1.5 மணி நேரத்தை கேது எடுத்துப்பார். குளிகை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1.5 மணி நேரத்தை சனி பகவானுடைய புத்திரன் மாந்தி எடுத்துப்பார். அந்த ஒரு வகையில் இந்த கிரகங்களுக்கும் ஒவ்வொரு நாள்லையும் பங்கு அப்படிங்கிறது இருக்குது. அப்போது இந்த கிரகங்களுக்கு சுய வீடு இல்லை அப்படின்னா யாரோட வீட்டில் இருக்கோ அதற்குண்டான ஒரு பலாபலன்கள் அப்படிங்கிறத கூடுதலாகவே கொடுப்பாங்க. இந்த 2025 ராகு கேதுக்கள் உங்களுடைய ராசிக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றங்கள் அப்படிங்கிறத கொடுக்க போகுது அப்படிங்கிறத ரொம்ப துல்லியமாக கணிச்சு சிறப்பு தொகுப்பாக உங்களுக்கு தரேன். கடைசி வரைக்கும் பாருங்கள். நல்லதொரு மாற்றம் அப்படிங்கிறது இந்த சர்ப்ப கிரகங்களால் உங்களுக்கு உருவாகட்டும். தனுசு ராசி நேயர்களே, இந்த ராகு கேது பயிற்சி 2025, அதாவது இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ராகு 4வது வீட்டில் இருந்தார். இப்போது மொல்ல அப்படியே முன்னுக்கு வந்துட்டு 3வது வீட்டுக்கு வரப்போகிறாரு. அதை விட முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கேது 10ஆம் இடத்துல இருந்துக்கிட்டு 9ஆம் வீட்டுக்கு போகிறாரு. இதே காலகட்டத்தில், அதாவது மார்ச் 29, 2025 சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 3வது வீட்டில் இருந்து 4வது வீட்டுக்கு போயிடுறாரு. அர்த்தாஷ்டம சனியினுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு தொடங்குது. ராசிக்கு அதிபதியான குரு பகவான் 6ஆம் வீட்டில் இருந்து 7ஆம் வீட்டுக்கு போகிறாரு. உங்களுடைய ராசியையும் பார்க்க போகிறாரு. பல நன்மைகள் அப்படிங்கிறது இருக்குது. அதாவது ராகு 4ஆம் வீட்டில் இருந்து 3ஆம் வீட்டுக்கு போகிறாரு அப்படின்னா 3ஆம் இடம் அப்படிங்கிறது மறைவு ஸ்தானம், சகோதரர்களை குறிக்கக்கூடிய ஒரு இடம். அண்ணன் தம்பிகளை பிரித்து விடுவார், அடிதடியில் விட்டுருவார், சொத்து பிரச்சனை அப்படிங்கிறது வரும், பங்காளிகளுக்குள்ள பாக பிரிவினை அப்படிங்கிறது வரும். இதை எல்லாமே பல ஜோதிடர்கள் சொல்லியிருப்பாங்க. அது எல்லாத்தையுமே அப்படியே மூட்டை கட்டி ஓரமாக வச்சுட்டு வந்துட்டு இந்த ஜோசியத்தை கேளுங்க. எதனால் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, ராகு 4ஆம் வீட்டில் இருந்து 3ஆம் வீட்டுக்கு போகிறாரு அப்படின்னாலே நான் மேற் சொன்ன எல்லா விஷயம் நடக்கும் தான். ஆனாலும் ராகு சும்மா போல் ராகு கேதுக்கள் பயிற்சிக்கு 4 நாளைக்கு முன்னாடியே குரு பயிற்சி அப்படிங்கிறது நடக்குது. குரு பகவானுடைய அருள் பார்வை அப்படிங்கிறது கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய ராகு மேலே விடப்போகுது. கும்பத்தில் ராகு வரும்போதே குரு பார்வைக்குள்ளே தான் வருவார். அப்போது ஒரு கெட்டவன் நல்லவனாக மாறி போகிறான். அதாவது சாதாரணமாக ஒரு நல்லவன் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் சராசரியாக யாருக்கும் வம்பு தும்புக்கும் போகாமல் அவன் உண்டு அவன் வேலை ஒன்று இருப்பான். அவனை போய்ட்டு சின்னாதான் அவனுக்கு பிரச்சனை பண்ணுவான். ஆனால் ஒருத்தவன் கெட்டவனாக இருந்துட்டு நல்லவனாக மாறுறான் பார்த்தீங்களா, அவனை சின்னா கூட அவன் கண்டுக்க மாட்டான். ஆனால் போங்கடா, இதெல்லாம் நான் நிறையா பார்த்துட்டேன், போங்கடா டேய் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போகக்கூடிய ஒரு நபராக இருப்பான். அப்படி தான் இந்த ராகு அப்படிங்கிற ஒரு விஷப்பாம்பு, இது கெட்டவன். அவர் வந்துட்டு இப்போது குரு பார்க்க புனிதப்பட்டு நல்லவராக மாறுறாரு. அப்படிங்கும்போது அந்த இடத்துக்கு உண்டான ஒரு ஆதிபந்தம் அப்படிங்கிறத ரொம்ப சிறப்பாக செய்வார். சரி, இப்போது நம்ம கெடுதல் செஞ்சே பழகிட்டோம், இனிமேல் நல்லதும் செய்வோம் அப்படிங்கிறது தான். இதுதான் அமைப்பு அப்படிங்கிறது. குரு பார்த்து புனிதப்படக்கூடிய ராகுவினுடைய அமைப்பு. அப்போ இந்த 3ஆம் இடத்துக்கு ராகு வரும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, மனசில் ஒரு அதீத தைரியம் அப்படிங்கிறது இருக்கும். எது வந்தாலும் நான் பார்த்துப்பேன்டா அப்படின்னு. ஏன்னா தனுசு ராசிக்காரர்கள் கடந்த காலகட்டத்தில் பட்ட கஷ்ட நஷ்டங்கள் அப்படிங்கிறதுலாம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. ஓன்னு வாய் விட்டு கூட அழ முடியாத ஒரு சூழல் அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா அழுதா 4 பேர் நம்மளை மட்டமாக நினச்சிப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஆத்திரம் அழுகை எல்லாத்தையும் அடக்கிட்டு தனிமையில் உட்காந்துட்டு தனக்கு தானே பேசி புலம்பி அழுகக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருந்திருப்பீங்க. அவ்வளவு கஷ்ட நஷ்டங்கள் அப்படிங்கிறதையும் அனுபவிச்சாச்சு. சரி, ஓகே. இப்போது ராகு வந்துட்டு உங்களுக்கு அதீத தைரியம் அப்படிங்கிறத கொடுத்துருவாரு. எது வந்தாலும் பார்த்துக்கலாம், நம்மளால் முடியாதது என்ன, எவ்வளோ பார்த்துட்டோம், இதை பார்க்க மாட்டோமா என்ன அப்படிங்கிற ஒரு தைரியம் அப்படிங்கிறத கொடுப்பாரு. இந்த 3ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது சகோதர உறவுகள் அப்படிங்கிறது நமக்கு ஆதரவாக இருக்கும். அதாவது குரு பார்த்து புனிதப்படக்கூடிய ராகு நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அண்ணன் தம்பி ஓடியாருவாங்க, நம்ம பார்த்துக்கலாம்டா அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி பூர்வீக சொத்தை பாகம் பிரிச்சுக்கலாம். பல காலகட்டமாக சொந்த கையில் கை ஊனி தான் கரணம் போட்டு நமக்கு யாரும் 10 ரூபா கொடுத்து உதவி செய்யலை. பூர்வீக சொத்து கிடக்கு, என்ன பண்ணுறது, அது ஒன்றும் பாகம் பிரிக்காமல் அப்படி அப்படியே கிடக்கு. ஏதோ கொடுத்தாலும் நம்ம ஏதோ கடையை கடையை கட்டி வாடகைக்குள்ளலாம், 4 வீடை கட்டி வாடகைக்குள்ளலாம், ஒரு லோனுக்கு என்ன போட்டாவது வேலை செய்யலாம், அதை வச்சு ஒரு 10 ரூபா பொழைக்கலாம். ஏதோ ஒரு பாகத்தை கூறு போட்டு விற்றுட்டு அந்த பாகத்தை வச்சு மீதி இருக்கக்கூடிய இடத்த தொழில் செஞ்சு பொழைக்கலாம், எப்படிலாம் யோசிச்சுக்கிட்டு இருப்போம். ஆனால் என்ன பண்ணுறது, கொடுக்கலையே, நம்ம என்ன பண்ணுறது, ஒரு 3 நாள் கூட பிறந்துட்டோம், நம்ம ஒரு ஆள் போய்ட்டு பஞ்சாயத்து வச்சுக்கிட்டு இப்போ இது பண்ணக்கூடாது இல்லைங்களா. அந்த மாதிரி ஒரு அமைதியாக போகக்கூடிய ஒரு ஆளாக இருப்பீங்க. அதனால கொஞ்சம் வரட்டும் காலம் வரட்டும் அப்படின்னு இருப்பீங்க இல்லைங்களா. இப்போ அது பாகம் பிரிக்கப்பட்டு உங்களுடைய சொத்து உங்களுடைய பாகம் அப்படிங்கிறது உங்கள் கைக்கு வந்துடும். அதே மாதிரி நீதிமன்றத்தில் ஏதாவது வழக்கு நிலுவையில் இருந்திருக்கும், சொத்து தொடர்பாக பிரித்து கொடுக்க பெற்றவங்க தயாராக இருந்தாலும் கூட அங்காளி பங்காளி எவனாவது ஒருத்தவன் கேஸு போட்டு முடக்கி வச்சுருந்துருப்பான். இப்போது அந்த வழக்கில் வெற்றி பெற்று சொத்து என்பது உங்கள் கைக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதும் இதே ஒரு காலகட்டத்தில் இருக்குது, பயப்பட வேண்டியது இல்லை. அதே மாதிரி சில பேருக்கு பூர்வீக வீடு பாழடைஞ்சு கிடக்கும், பார்த்தா கண்ணில் தண்ணி வரும். நான் பிறந்து வளர்ந்த வீடு வாழ்ந்த வீடு இப்படி கிடக்கு, இதை இழுத்து கட்டுறதுக்கோ இல்லை ஒரு அமைப்பு வரலையே நமக்கு இன்னும் அப்படிங்கிற மாதிரி அந்த பக்கம் போகும்போதெல்லாம் அதை பார்த்தாலே கண்ணீர் வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூர்வீகம் இருந்த பக்கமே போகாமல் கூட இன்னொரு தெருவு சுற்றி போனாலும் பரவாயில்ல, என்னால் பார்க்க முடியலடா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கடந்து போயிருந்துருப்பீங்க. அந்த மாதிரி பாழடைஞ்சு கிடக்கக்கூடிய உங்களுடைய அந்த வீடுகள், உங்களுடைய சொத்துக்கள் எல்லாமே இப்போது இந்த மராமத்து பணிகள் அப்படிங்கிறத இழிச்சு தள்ளிட்டு வேலையை ஆரம்பிக்கப்படும். அந்த மாதிரி பூர்வீக சொத்து விட்டு போனவங்க, பூர்வீக ஊரை விட்டு போனவங்க, சொந்த ஊரை விட்டு எங்கேயாவது வெளிநாடு போயிட்டு செட்டில் ஆகியிருப்பீங்க. பல வருடங்கள் கழித்து சொந்த ஊருக்கு வரணும்னு நினச்சவங்க எல்லாமே இப்போ வரலாம். அதே மாதிரி தாய்நாடு திரும்ப முடியாத சூழலில் போயிட்டு சில சிக்கியிருப்பீங்க. ஒருத்தர் நம்பி வந்துட்டேன், கொண்டாந்து தெருவில் விட்டு விட்டான், சிங்கப்பூரில், மலேசியாவில், துபாயில் ஒரு போலி விசாவை போட்டு விட்டா நான் மாட்டிக்கிட்டேன் அப்படிங்கிற நிலைமையில் இருக்கிறவங்கெல்லாம் கூட சொந்ததொரு ஊருக்கு திரும்பலாம். அதே மாதிரி சொந்த இடத்துல நமக்குன்னு ஒரு செல்வாக்கு அப்படிங்கிறதை நிலைநிறுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்கும். கேது ராசிக்கு தான் 10வது வீட்டில் இருந்து 9ஆம் வீட்டுக்கு வராரு. அதாவது பாக்கிய கேது, இது நம்ம சொல்லலாம். அதாவது இந்த கேது வந்துட்டு உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் அப்படிங்கிறத உருவாக்கி கொடுப்பாரு. என்கிட்ட திறமை இருக்குது, எனக்கு வாய்ப்பு இன்னும் கிடைக்கல, ஒரு பெரியதொரு தொழிலுக்கான சிந்தனை வச்சுருக்கேன், ஒரு 10 ரூபா முதலீடு கிடைச்சா செஞ்சு 10 ரூபா செஞ்சு பார்க்க முடியலை அப்படின்னு இருக்கவங்க, வாய்ப்பு தேடி அலையிறவங்க, குறிப்பாக இந்த திரைத்துறை கலைத்துறையில் இருக்கிறவங்க மெட்ராஸ் முழுக்க கிடப்பாங்க. போய் பார்த்தா சினிமாவில் நடிகர் ஆகணும், நான் காமெடியன் ஆகணும், நான் டைரக்டர் ஆகணும், நான் மியூசிக் டைரக்டர் ஆகணும், இப்படியே சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு பசி பட்னி பஞ்சம் கடந்து கூட ஆனால் கொள்கையை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு எல்லாமே வாய்ப்பு கிடைக்காத அந்த மாதிரி கிடைக்கிறவங்களுக்கு வாய்ப்பு தேடி வரும். உங்களுடைய திறமையை நிரூபிப்பதற்கான ஒரு சந்தர்ப்பம் அப்படிங்கிறது வரும். அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் செட்டில் ஆக்கிடலாம். அதே மாதிரி அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குது. அதை பார்த்து நீங்கள் பெருசாக பயப்பட வேண்டியதில்லை. அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறவர் தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனையை கொடுப்பார். சின்ன சின்ன வயிற்று வலி, கை கால் வலி, இந்த மாதிரியான பிரச்சனைகளை தான் கொடுப்பார். பெரிய அளவில் பாதிப்பு அப்படிங்கிறது இருக்காது. பெத்த தாயாரோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் அப்படிங்கிறது வேணும். இதே காலகட்டத்தில் குரு பகவான் ராசிக்கு 6ஆம் வீட்டிலேருந்து 7ஆம் வீட்டுக்கு வந்துடுறாரு. மிக அற்புதமான ஒரு இடம். கூட்டு தொழில் சிறப்பாக இருக்கும். நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது நடக்கும். இந்த மாதிரியான ஒரு பாக்கியங்கள் எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு லாப வீட்டில் குரு பார்வை விழுகுது அப்படிங்கிறதுனால காசு பணத்துக்கு ஒரு 10 ரூபா பஞ்சம் இல்லாத ஒரு சூழல் அப்படிங்கிறது இருக்கும். கடன்லாம் அடைச்சிடலாம், கவலைப்படாதீங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதோட ராசியிலேயே குரு பார்வை விழுகுது அப்படிங்கும்போது இந்த அர்த்தாஷ்டம சனியினுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறத கொஞ்சம் குறைப்பார். அந்த உடம்புல பிரச்சனை ஒரு 10,000 ரூபா 5,000 ரூபா செலவு பண்ணாமல் 500 300 சரியாக போச்சுரா அப்படிங்கிற மாதிரியான தன்மை அப்படிங்கிறது இருக்கும். குரு பார்வை அப்படிங்கிறது உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறத செய்யும். ராசிக்கு 3ஆம் வீடு அப்படிங்கிறது ராகு மேலேயும் குரு பார்வை அப்படிங்கிறது விழுகுது அப்படிங்கும்போது சகோதர உறவுகள் என்பது உங்களுக்கு மிக ஆறுதலாக இருப்பாங்க. எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது இந்த ராகு கேது பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு நன்மை தான். யார் சொன்னாலும் இந்த ராகு கேது பயிற்சியால் கெடுதல் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்க வேண்டியதில்லை. ஏன் அப்படின்னா ராகு குரு பார்த்து புனிதப்படுறார் அப்படிங்கிறது ஒரு புண்ணிய ராகு நன்மைகளை கூடுதலாக செய்வார். கவலைப்படாதீங்க, இனிமேல் வாழ்க்கை அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு எல்லாம் நன்றாக நடக்கும். நன்றி, வணக்கம்.